வணக்கம், என்னுடைய பெயர் Rajat. Jayalakshmi golden jubilee film சார்பாக இயக்குனர் என்ற திரைப்படத்தை கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் என்ற பொறுப்புகள் எடுத்து இதை பண்ணிட்டு இருக்கின்றோம். பிரபல இசையமைப்பாளர் அண்ணன் இறை இசைவள்ளல் Shankar Ganesh அண்ணன் அவர்கள் இதில் இசையமைத்து கொடுத்துருக்காங்க. 7 பாடல்கள் இதில் வந்து வடிவமைச்சு கொடுத்துருக்காங்க. அதில் 3 பாடல்கள் நான் எழுதியிருக்கோம். இந்த படத்தில் 8 கதாநாயகிகள் அறிமுகமாகறாங்க. ஒரு இயக்குனருடைய வாழ்க்கையில் அவர் எந்தெந்த மாதிரியான பிரச்சனைகளை சந்திக்கிறாரு, அவரை வந்து பிளாக் மணியும் அரசாங்கத்துக்கிட்ட காட்டாத பணமும் வந்து அவரால் எப்படியெல்லாம் வந்து கைமாறி ஒயிட் மணியாக மாறுது அப்படின்ற இது வந்து விலாவரியாக இதில் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த படத்தில் ஹாங்காங், பேங்காக், மலேசியா போன்ற வெளிநாடுகளில் ஷூட்டிங் நடத்தியிருக்கின்றோம். இதயவினை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த இதயவினை படத்திலிருந்து பொன்னந்தி மாலை பொழுது என்கிற திரைப்பட பாடல் எங்களுக்கு ரீமிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே போல் அண்ணன் சிவகுமார் அண்ணன் அவர்கள் நடித்த வெள்ளிக்கிழமை விரதத்திலிருந்து ஜிலி ஜிலி என்கிற பாட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சிறப்பாக வந்து இதுக்கு நடன அமைப்புகளை வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. பிரபல நடன இயக்குனர் லலிதாமணி மாஸ்டர் அவங்களுக்கு ரொம்ப நாங்கள் கடமைப்பட்டு இருக்கின்றோம். அதே போல் இதில் 8 கதாநாயகிகள் வந்து அறிமுகமாகறாங்க. இந்த 8 கதாநாயகங்களும் சென்னையை சேர்ந்த 3 கதாநாயகம், அதேமாதிரி பெங்களூர் சேர்ந்தவங்களும் பாம்பே சார்ந்தவங்களும் இதில் வந்து அறிமுகப்படுத்தி இருக்கின்றோம். இந்தியா முழுக்கும் இதில் வந்து படப்பிடிப்பு நடத்திட்டு இருக்கின்றோம். இது வந்து ஒரு காதல் கதையாவோ அப்படி இல்லாத ஒரு சோக கதையோ இல்லாமல் ஒரு ஆக்ஷன் சப்ஜெக்டாக வந்து இது வந்து வெளிவருது. இது பொதுமக்கள் வந்து எங்களுக்கு ரொம்ப ஆதரவு கொடுப்பாங்க அப்படின்ற நம்பிக்கையில் இருக்கின்றோம்.
ஹாய், என் பேர் ஜீவா வர்ஷினி. நான் music director and playback singer also. இயக்குனர்ன்ற படத்தில் வந்து எல்லா பாட்டும் நான் தான் பாடியிருக்கேன். அப்புறம் தெலுங்குலேயும் நான் தான் பாடியிருக்கேன், ஹிந்திலேயும் நான் தான் பாடியிருக்கேன். இந்த படத்தில் வந்து எம்ஜிஆர் பாட்டு பொன்னந்தி மாலை பொழுது அந்த பாட்டு வந்து தெலுங்கில் நான் தான் பாடியிருக்கேன். இது ரொம்ப ஒரு லக்காக நான் ஃபீல் பண்ணுறேன். அப்புறம் இந்த படத்துக்கு வந்து இசையமைப்பாளர் வந்து டாக்டர் Shankar Ganesh சார். ஃபுல் சாங்ஸ் நான் தான் பாடியிருக்கேன். 3 லாங்குவேஜிலும் நான் தான் பாடியிருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு.
படம் கூட ரொம்ப நல்லா வந்துச்சு. இந்த பாட்டெல்லாம் கூட ரொம்ப நல்லா ஷூட் பண்ணது ரொம்ப நல்லா வந்துச்சு. நீங்கள் தான் பார்ப்பீங்கல்ல, நீங்களே சொல்லுவீங்க, ரொம்ப நல்லா இருக்குது. Thank you. நானும் இசையமைப்பாளர். ரெண்டு தெலுங்கு படம் ரெண்டு பண்ணிட்டு இருக்கேன். அப்புறம் வந்து தமிழில் ஒரு படம் 6லேருந்து 6 வரை ஒன்று படம் பண்ணுறேன். அப்புறம் காதலிச்சே ஆகணும் அந்த படம் நான் தான் இசையமைப்பாளராக இருக்கேன் அந்த படத்துக்கு. அது இல்லாமல் பிளேபேக் சிங்கராக சாங்ஸும் பாடிட்டு இருக்கேன். இன்னும் ஏதாவது வாய்ப்பு வந்தால் கண்டிப்பாக நம்ம தமிழ் படத்துக்கு கண்டிப்பாக நான் இசையமைப்பாளராக இருப்பேன். இயக்குனர் இந்த படத்தில் வந்து எல்லா பாட்டுமே இசையமைப்பாளர் டாக்டர் Shankar Ganesh சார், அப்புறம் நான் ஜீவா வர்ஷினி, எல்லா பாட்டும் நாங்கள் ரெண்டு பேர் தான் பாடியிருக்கோம். ரொம்ப நல்லா வந்துச்சு, எல்லாமே சூப்பராக இருக்குது சாங்ஸு. எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அந்த சாங்ஸ் எல்லாம் கேட்கும்போது செய்யும்போது ரொம்ப நல்லா இருக்குது. மருதமலை ஓரம் என் மாமனை பார்த்து புட்டே, என் மாமனை பார்த்து புட்டு நான் மயங்கித்த நின்று புட்டேன். இந்த சாங் எல்லா சாங்ஸுமே சூப்பராக இருக்குது, ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. Thank you.
Hi எல்லாருக்கும் வணக்கம். நான் தரிஷா. உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஏஆர்எஸ் கார்டனில் ஷூட் போயிட்டுருக்கு இயக்குனர்ன்ற படத்துக்கு. இந்த படத்தில் நான் ஒரு லீட் ரோல் பண்ணுறேன், one of the heroine, and I have song too. எங்களை வந்து பழைய சாங் ரீமிக்ஸ் சாங் மாதிரியா இருக்கும். ரொம்பவே என்ஜாய் பண்ணி பண்ணியிருக்கேன். இந்த படத்தோட ஹோல் கேரக்டர் வைஸ் கொஞ்சம் த்ரில்லிங்காக ஃபைட் கேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருக்கேன். I hope you will also enjoy that. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் Ashmita. This is my second movie. First movie Saleem and second ஹீரோயினாக பண்ணியிருந்தேன். இதில் மொத்தம் 8 ஹீரோயின்ஸ், அதில் நான் ஒரு ஹீரோயினாக பண்ணியிருக்கேன் இதில். அண்டு இதில் ஒரு சாங் பண்ணியிருக்கேன். என்னோடய கேரக்டர் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்லேயே ஷூட் நடக்கும், அதில் நான் ஒரு ஹீரோயினாக பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கு இந்த கேரக்டர் பண்ணதில் it's very happy. And Lalithamani master தான் இதில் மாஸ்டராக இருக்காங்க. ஸோ ரொம்ப சூப்பராக வந்திருக்கு சாங்ஸ்லாம். அண்டு நிறைய ஃபாரின்ஸில் அண்ட் கொடைக்கானல் அங்கே தான் வந்து சாங் ஷூட் பண்ணியிருந்தோம். It's really good. கொடைக்கானலில் தான் சாங்ஸ் நடந்தது. எனக்கு வந்த சாங் வந்து அரைமலை சாங், அந்த சாங் தான் ஒரு சாங் பண்ணியிருக்கேன். அண்ட் 8 பேருக்குமே ஒரு ஒரு சாங்ஸ் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கு, சூப்பராக. டைரக்டர் வந்து சுருளி மனோகர் சார். அண்ட் அவரும் நல்லா நல்லா கோஆப்ரேட் பண்ணி மெதுவாக சொல்லி கொடுத்து அதே மாதிரி ஆக்ட் பண்ணி வச்சு ரொம்ப இந்த ரியாக்ஷன் தான் வரணும் அப்படின்னு சொன்னால் அதே மாதிரி எங்களுக்கு திட்டாமல் கொல்லாமல் அவ்வளோ அழகாக எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாரு டைரக்டர் சுருளி மனோகர். அண்ட் அவரோட ஃபஸ்ட் டைரக்டரில் நான் ஆக்ட் பண்ணதில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you so much.
இயக்குனர் படத்தில் I'm doing one of the heroines in this movie. There are 8 heroines in this movie. இந்த படத்தோட ஸ்பெஷாலிட்டி ஆக்சுவலி it's that இந்த படத்தை பார்த்தீங்கன்னா it's about இயக்குனர், it's about a director's view. It's gonna be interesting. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் 8 ஹீரோயின்ஸ் ஒரு படத்தில் பண்ணுறோம்.
ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு. Because என்னோட ஃபர்ஸ்ட் படம் பார்த்தீங்கன்னா பரதேசி, அதுக்கப்புறம் Chennai Express. I work with different big banners, but this, even though it's a new banner, but it's a very very comfortable இது இருந்தோம். எல்லாரும் ஒரு ஃபேமிலி மாதிரி ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். So it's a very good experience. I'm looking forward to it. Thank you so much to all of you and to the channel for supporting us.
Hi, Live on Heaven. என் பேர் ஸ்ருதி. I'm from Bangalore. Iyakkunar மூவியில் நான் விலியா பண்ணின்னு இருக்கிறேன். It's totally different different movie. இதுக்கு சான்ஸ் கொடுத்ததுக்கு ப்ரொடியூசர் சாருக்கு எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இந்த ஷூட்டிங் it's totally different. எல்லா மூவி கம்பேர் பண்ணால் எல்லா மூவியில் ஜென்ஸ் இதெல்லாம் ஷூட்டிங் எல்லாம் பண்ணுவாங்க. இந்த மூவியில் ஒரு பொண்ணு டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஆக்ஷனாக பண்ணியிருக்கேன் நான். டைரக்டர் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க இந்த மூவியில். அப்புறமா especially Lalitha master, I love Lalitha master. அவங்க ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. எப்படி பண்ணுறது, அந்த ஃபியரே இல்லாமல் பண்ணுறது, ஒரு தம்மா எப்படி பண்ணுறதுன்னு கற்று கொடுத்துருக்காங்க. ரியலி பெங்களூர்லேருந்து வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, குட் ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்லலாம். இது என்னுடைய ஃபர்ஸ்ட் மூவி தமிழில். I like to say all movie watch பண்ணுங்கள், வாட்ச் பண்ணி சொல்லுங்கள்.
Hi, Liveonheaven, and my name is Chandana. This movie name is Iyakkunar. In the movie இதில் நான் மெயின் ஹீரோயின் லீடாக பண்ணிட்டு இருக்கேன். இந்த மூவியில் 7 ஹீரோயின்ஸ் இருக்காங்க. நான் தான் ஃபர்ஸ்ட் ஹீரோயின் இந்த படத்தில். அண்ட் இந்த மூவி இதில் 7 சாங்ஸ் இருக்குங்க இருக்கு. 7 சாங் வந்துட்டு மலேசியா, ஊட்டி, ஃபாரின்ல எடுத்தாங்க. அந்த கொரியோகிராஃபர் வந்துட்டு லலித் மணி மாஸ்டர் பண்ணிட்டு இருக்காங்க. சாங்ஸ் எல்லாம் நல்லா வந்திருக்கு. I have a hope that all the audience will enjoy the songs and also the movie. எல்லா டெக்னீஷியனுக்கு, ப்ரொடக்ஷன் மேனேஜர் அண்ட் யூனிட்க்கு நான் நன்றி சொல்கிறேன். And thank you director Rajat, எனக்கு இந்த மூவியில் சான்ஸ் கொடுத்தக்கு thank you so much. And Lalit Mani மாஸ்டருக்கும் நான் நன்றி சொல்கிறேன். நான் வந்துட்டு பெங்களூர்லேருந்து வந்திருக்கேன். இந்த மூவி எல்லாரோட ட்ரீம் தான். ப்ளீஸ் எல்லாருக்கும் ப்ளெஸ் பண்ணிவிட்டு எல்லாருக்கும் ஆசீர்வதிசுங்க. Thank you so much.
நேயர் அனைவருக்கும் Shankar Ganesh பணிவான நன்றி வணக்கத்தை தெரிவித்துக்கிறேன். இயக்குனர்ன்ற ஒரு நல்ல தமிழ் படம், அதில் ரஜத் ஹீரோவாக பண்ணுறாரு, அவரே ப்ரொடியூசரு. இந்த படத்தில் வந்து 6-7 ஹீரோனிங்க, ஹீரோனிக்கு பஞ்சமே கிடையாது, அந்த அளவுக்கு ஹீரோனியை போட்டு எடுத்துகிட்டு இருக்காரு. நல்ல பாட்டி, எனக்கும் நல்ல ஒரு சந்தர்ப்பம் கொடுத்து நானும் டியூன் போட்டிருக்கேன். தமிழ், தெலுங்கு, ஹிந்தி. தமிழில் பாட்டு எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துட்டேன், தெலுங்குலேயும் எடுத்து கொடுத்துட்டேன். ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் பாம்பே போயிட்டு 6 பாட்டு ஹிந்திலையும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ரசிகர்கள் நீங்கள்லாம் பார்த்து நீங்கள் கை தட்டினா தான் நான் என்ன தான் ஹிந்தியில் பண்ணாலும் சரி, தெலுங்கில் பண்ணாலும் சரி, தமிழில் பண்ணாலும் சரி, அதர் லாங்குவேஜ் எதில் பண்ணாலும் நீங்கள் கைத்தட்டி உற்சாகப்படுத்தி விசில் அடித்தா தான் மறுபடியும் நம்மளுக்கு படம் புக் ஆகும், இல்லைன்னா ஆகாது. அதனால் நீங்கள்லாம் உங்கள் வீட்டு பிள்ளை போல் என்னை நினச்சி என்கரேஜ் பண்ணி ப்ளெஸ்ஸிங் பண்ணுங்கள். முடிஞ்சால் தியேட்டரில் போய் பார்த்து கொஞ்சம் வாழ்த்துங்க, இல்லைன்னா பாட்டுக்கிட்ட டிவியில் கேட்டு என்னை ப்ளெஸ்ஸிங் பண்ணுங்கள், அது போதும். இந்த படம் நல்லா ஓடணுன்னு மட்டும் வாழ்த்துங்க. ஏன்னா புது ப்ரொடியூசரு, புது டைரக்டரு, புது நடிகர்கள், அவரே ஹீரோவை பண்ணுறாரு. அதனால் அவருக்கு நல்லா உங்களுடைய எல்லாருடைய பிளெஸ்ஸிங்னால இந்த படம் நல்லா ஓடணும்னு சொல்லி நீங்கள் பிரார்த்தனிக்கணும். இது ஓடினா நிறைய ஒரு 300-400 குடும்பம் பிழைக்கும். எல்லா டெக்னீஷியன்கள், cameraman, art director, makeup man, junior artist, production manager, இந்த மாதிரி நிறைய பேர் பிழைப்பாங்க. அதுக்காகவாவது இந்த படம்லாம் நல்லா ஓடணும். சின்ன சின்ன படங்கள் நிறைய ஓடினா சின்ன சின்ன ப்ரொடியூசருங்க தயாராவாங்க, அப்புறம் டைரக்டருங்க வருவாங்க. அவங்க வந்தாங்கன்னா எங்களை மாதிரி மியூசிக் டைரக்டரு, எங்களை மாதிரி ஒரு ஒரு சின்ன சின்ன மியூசிக் டைரக்டரு, சின்ன சின்ன தொழில்நுட்ப கலைஞர்கள்லாம் நல்லா இருப்பாங்க. புது புது மியூசிக் டைரக்டர்லாம் பழைய படத்தை ரீமேக் பண்ணி போடுறாங்க. விஸ்வநாதன் பாட்டெல்லாம் கூட நிறைய போட்டிருக்காங்க. எல்லார் பாட்டும் என் பாட்டு கூட போட்டாங்க, மேகம் மேகம் எல்லாம் சொல்லும். பட் போடுறது என்ன பண்ண சொல்கிறேன்னா அது கெடாமல் போடணும். இப்போ நான் எப்படி போட்டிருக்கேன்னா அந்த பாட்டை எடுத்துக்கிட்டேன், அது மேலே கொஞ்சம் கடுகு, சீரகம், மிளகு, உப்பு, இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள் எல்லாம் போட்டு இன்னும் கொஞ்சம் காரமாக சாரமாக நல்லா ருசியாக பண்ணணுமே தவிர அது எது எதையோ போட்டு கெடுக்கக்கூடாது. நான் அந்த மாதிரி தான் பண்ணியிருக்கேன். அந்த பாட்டை, அந்த மியூசிக்கை எதுவுமே கெடலை. நீங்கள் பாருங்கள், அது மேலே இன்றைக்கி ஜென்ரேஷனில் நம்ம யங்ஸ்டர்ஸ் எல்லாம், அதாவது என்ன மாதிரி யூத்தெல்லாம் என்ன ரசிக்கிறாங்களோ அதை நான் போட்டிருக்கேன். அதை நீங்கள் கேட்டப்பறம் தான் சொல்லணும், நல்லா பண்ணனா பண்ணலையான்னு. கண்டிப்பாக உங்களுடைய மனசு கோணாமல் நான் நடந்திருப்பேன்னு எனக்கு நல்லா தெரியும். அப்படி தான் இருக்குது பாட்டு, நீங்கள் கேளுங்களேன் ப்ளீஸ்.
கடலை கொஞ்சம் தாம்மா, கடலைக்கார அம்மா, கடலை கொஞ்சம் தாம்மா, ஆமா பூ கொஞ்சம் தாம்மா, நீ பூவை வச்சா மணக்கும், என் மனசு ரொம்ப துடிக்கும்.